அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இந்த ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். அது எந்த கோவில், எப்போ போலாங்கிறத பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்களா இருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லப்படக்கூடிய பலன்கள் கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அப்படி என்ன நடக்க போகுது, எதனால இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்க போகுது, இதையெல்லாம் பத்தி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்கலாம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது ராசி கும்பராசி. லாபஸ்தானமே உங்க வீடு தான். லாபஸ்தானாதிபதியான சனி பகவான் லாபஸ்தானத்துல இந்த ஆண்டு இருக்க போறார். இது உண்மையிலேயே ரொம்ப விசேஷம்தான். சனி பகவான் கும்பராசிக்கு குபேர பெயர்ச்சியை ஏற்படுத்த போறாருங்கிறது தான் உண்மை. இந்த குபேர பெயர்ச்சியால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில வளம் வளர்ச்சிங்கிறது நிச்சயம் இருக்கும். இருந்தாலும் சனி பகவான் தன்னுடைய கர்மத்தை பொறுத்து, அதாவது அவருக்குன்னு சில காரணங்களை பொறுத்து சில தண்டனைகளையும் அவ்வப்போது வழங்குவார். ஏன்னா ஜென்ம சனியும் உங்களுக்கு சேர்ந்து வருது. இந்த ஜென்ம சனி வர்றதுனால என்ன செய்வார்னு பாத்தீங்கன்னா மனசளவுல சிறு சஞ்சலங்களை உண்டாக்குவார். லாஸ்ட் இரண்டரை ஆண்டுகளா பொருளாதாரத்துல பல ஏற்றத்தாழ்வுகளை உங்களுக்கு ஏற்படுத்தி இருப்பார். ஏன்னா விரய சனியா இருந்தார் இல்லையா, அப்போ ஏற்றத்தாழ்வுகள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமா ஏற்பட்டிருக்கும். இதிலிருந்து ஒரு விடுதலை, ஒரு நிம்மதி கிடைக்காதா அப்படின்னு ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா. அந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சாதகமான காலகட்டமா, பல பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய காலகட்டமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைய போகுது. இரண்டு விஷயம், ராகுவும் நல்ல இடத்துல இருக்கார், கேதுவும் நல்ல இடத்துல இருக்கார், குரு பகவானும் நல்ல இடத்துல இருக்கார். இந்த ஆண்டு நடக்கக்கூடிய பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மட்டும்தான். அந்த குரு பெயர்ச்சியால கேதுவுடைய பவரையும் டோட்டலா குரு பகவான் ஆஃப் பண்ணிடுறார். ஸோ இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு பாசிட்டிவ் தான். இப்போ சுயஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவான் எங்க வேணா இருக்கலாம். நான்குல இருக்கலாம், எட்டுல இருக்கலாம், இல்ல சனி பகவான் மேஷத்துல நீச்சம் கூட ஆயிருக்கலாம். இந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இந்த ஜென்ம சனியில உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகலாம். இன்னும் ஒரு சில பேருக்கு உங்க சுயஜாதகத்துல சனி தசாவோ இல்ல சனி புத்தியோ கூட நடக்கலாம். இந்த சனி தசா சனி புத்தி வந்தா பிரச்சனை அதிகமா இருக்கும். அஷ்டம தசா நடந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை அதிகம் வரும், அஷ்டம புத்தி நடந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை அதிகம் வரும். ஸோ இப்படி தொடர்ச்சியா பிரச்சனையை கொடுக்கும்போது இந்த நேரத்துல உங்களுக்கு லைஃப்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணுங்கிறது தான் முதல் நோக்கம். ஜென்ம சனினா என்ன, என்ன மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், என்ன காரணங்கள்னு பார்த்தோம்னா முதல்ல ஒரு விஷயம், நம்ம தாய் தந்தையர் செய்த பாவங்கள் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதை நாம தான் சுமந்தாகணும். நம்ம அப்பா அம்மா வச்சிருக்க லோனை யாரு கட்டணும்? நம்ம தானே கட்டணும். அதே மாதிரி நம்ம தான் அவங்க பண்ண பிரச்சனையையும் கர்மாவையும் அனுபவிச்சாகணும். முன்ஜென்ம கர்மா. இப்போ முன்ஜென்மத்துல நீங்க என்ன விதமான தவறுகள் வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஒரு பெண்ணையோ அல்லது ஒரு ஆணையோ நீங்க ஏமாத்தி இருக்கலாம். யாருடைய குடும்பத்தை கூட நம்ம கெடுத்திருக்கலாம். ஏதாவது ஜீவராசியை நம்ம கொன்னு இருக்கலாம். தவறான சில வழிமுறைகள்ல கூட நம்ம நடந்திருக்கலாம். நம்ம ஒரு திருடனா கூட இருந்திருக்கலாம். என்ன மாதிரி தவறுகளை வேணாலும் நம்ம செஞ்சிருக்கலாம். என்ன செஞ்சோங்கிறது நமக்கு தெரியாது. இது போன ஜென்மம். ஆனா இப்போ நம்ம என்ன செஞ்சோங்கிறது நமக்கு தெரியும். இந்த ஜென்மத்துல தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம சில பாவங்கள் பண்ணியிருக்கலாம். ஒரு சில பேர் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, முன்னேறணுங்கிறதுக்காக நம்ம பார்ட்னரையோ கூட இருக்கவங்களையோ ஏமாத்திருக்கலாம். இல்ல நம்மளோட காதலிச்ச நபரை கூட நம்ம ஏமாத்திருக்கலாம். திருமணம் அப்பாற்பட்ட உறவில் கூட நம்ம இருந்து தவறுகள் செஞ்சிருக்கலாம். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அவங்களுடைய லைஃப் ஸ்டைல், அவங்க வாழ்க்கைக்காக கருக்கலைப்பு செஞ்சிருக்கலாம். யாருக்காவது தண்ணி கேட்டு நீங்க கொடுக்காம இருந்திருக்கலாம். இந்த மாதிரி என்ன விதமான பாவங்களை வேணா நீங்க செஞ்சிருக்கலாம். இன்னமும் சில விஷயங்கள் எப்படின்னா, நமக்கு துரோகம் அப்படிங்கிறது நடக்காமலும் இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு பர்சனை ரொம்பவே நம்புறோம், அவங்க நமக்கு துரோகம் பண்ணுவாங்க. நம்ம ஒருத்தவங்க மேல ஆசைப்படுறோம், அவங்க நம்ம கூட சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. நம்ம எப்படியாவது அடுத்தவங்களுக்கு உண்மையா இருக்கணும்னு நினைப்போம். ஆனா அவங்களால நம்ம வலியை தான் சுமப்போம். உங்களுக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்துராதாங்கிற ஏக்கம், ஆனா அதுக்கான அமைப்பு இருக்காது. ஒரு குழந்தை பிறந்துராதாங்கிற ஒரு ஆசை ஏக்கம், அதுக்கான வாய்ப்பே இல்லாம இருந்திருக்கும். பணம் கொடுத்துருப்போம், ஆனா அந்த பணத்தை வாங்கறதுக்குள்ள நம்ம பட்ட பாடு இருக்கு பாருங்க. லைஃப்ல இந்த அளவுக்கு ஒரு விஷயம் இருக்கான்னு நமக்கு புரிய வச்சிருக்கும். எதுக்குடா பணம் கொடுத்தோம், எதுக்குடா இவங்களை நம்பணும், ஏன் இப்படி போய் நம்ம நிக்கிறோம் அப்படின்னு மனசு உறுத்தல் இருக்கு பாருங்க. அந்த உறுத்தலே நம்மளை ரொம்ப கொன்னுடும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம தாய் தந்தையருக்கு செஞ்ச பாவங்கள் நம்ம செய்யறது நம்ம சைட்ல இருந்து பார்த்தா கரெக்டா தான் இருக்கும். ஆனா நம்ம அப்பா நம்ம அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? நம்ம சைட்ல கரெக்ட், ஆனா அவங்க சைட்ல அவங்க மனசு உருகி ஒரு நிமிஷம் கஷ்டப்பட்டாலும் அது நமக்கு கெடுதல் தானே. நம்ம பசங்க நம்மளை புரிஞ்சுக்காம இருக்கலாம், நம்ம மனைவியோ நம்ம கணவனோ நம்மளை புரிஞ்சுக்காம இருக்கலாம். என்ன மாதிரி விஷயம் நம்ம வெளி உலகத்துல எப்படி இருக்கோம், ஆனா உள்ளுக்குள்ள எப்படி அழறோங்கிறது நமக்கு மட்டும்தானே தெரியும். இந்த ஜென்ம சனியில நமக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, அது ஒண்ணு. இதையெல்லாம் தாண்டி சில பேர் ரொம்ப உண்மையா இருப்பாங்க. அவங்களுக்கு பின்னாடி பலர் முதுகலை குத்துனாலும் சரி, அவங்களுக்கு முன்னாடி சில பேர் வேலைக்கு கஷ்டப்பட்டு போயிட்டு வராங்க பாருங்க பெண்கள், அது ரொம்ப கொடுமை. வீட்டுக்கு நல்ல சேவை செய்யணும்னு போராடுற ஆண், இவங்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் நினைக்கிறது என்னன்னா, நம்ம கஷ்டப்பட்டு செய்யற இந்த வேலையை விட்டுடக்கூடாதுங்கிறது தான் இருக்கும். பிசினஸ்ல நஷ்டம் ஆயிடக்கூடாது, நம்ம ஃபேமிலி கிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்லிடக்கூடாது இப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சிக்கல் வந்துடக்கூடாது இல்லையா? பிறர் நலன் சாராதவங்க, தன்னால் முடிஞ்சதை வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. யாருக்கிட்டையும் நான் டிபெண்டடா வாழக்கூடாது. நான் தப்பு செய்யணும்னு நினைச்சா என்னைக்கோ தப்பு செஞ்சிருக்கலாம், ஆனா இன்னைக்கு வரைக்கும் நான் நேர்மையா இருக்கேன். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நான் தப்பு செய்யணும்னு நினைச்சேன்னா என்னைக்கோ தப்பு செஞ்சிருப்பேன், ஆனா தப்பு செய்யாம நேர்மையா வாழணும்னு நினைக்கிறேன் இல்லையா, அப்படின்னு வாழறவங்க நிறைய பேர். படிப்புல வளர்ச்சியே இருக்காது, எவ்வளோ படிச்சாலும் புரிஞ்சுக்கவே முடியல, வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ கடமையே நான் படிச்சது ஒண்ணு, நான் வேலை பார்க்கறது ஒண்ணுன்னு சில பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. ஏதோ வாழறேன், கடமையேன்னு வாழறேன், நான் ஏன் வாழறேன்னு எனக்கே தெரியல, இப்படி நிறைய பேர் புலம்பலாம். எந்தெந்த வேலை செய்யணுமோ அத்தனை வேலையையும் செஞ்சிருப்பாங்க, ஆனா எதுலையுமே ஒரு முன்னேற்றம் இருக்காது. கண்ணாடி முன்னாடி அழுத ஒரே ஆள் கும்பராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. கண்ணாடி முன்னாடி எல்லாருமே அழகை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிற அந்த கண்ணாடி முன்னாடி கூட நின்னுக்கிட்டு நம்ம முகத்தை பார்த்து நம்மளே அசிங்கப்பட்டு அழுத காலம் அதிகம். இது கும்பராசிக்காரங்களுக்கு தான் அதிகம் பொருந்தும். தனிமையில அழுத பர்சன் கும்பராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. அவங்க பெரிய ஆளா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், அரசியல்வாதியா இருக்கலாம், முதலமைச்சரா கூட இருக்கலாம். ஆனா எவ்வளோ பெரிய பதவியில இருந்தாலும் சரி, தனிமையில அழுத ஒரு பர்சனா இருப்பாங்க. இவங்க கிட்ட ஏமாற்றம் அதிகம் இருக்கும். இயலாமை இல்லை, ஏமாற்றம் அதிகம் இருக்கும். முடியலன்னு சொல்லி அழமாட்டாங்க, நான் என்ன செஞ்சேன்னு சொல்லி அழுவாங்க. அவ்வளோ கஷ்டம். அவங்க தான் வேதனைப்படுறாங்க. என்ன காரணம்னு சுத்தி முத்தி யோசிச்சாலும் புரிய மாட்டேங்குது. இவங்களுக்கு ஒரு விமோச்சனம் வேண்டாமா அப்படிங்கிறது தான் இங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஜென்மசனி இருக்கு, ஜென்மசனி என்ன செய்யும் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லி புலம்புறாங்க. அதுக்கு பரிகாரம் அவசியம் சொல்றோம். குரு ராகு கேது அவங்களுக்கும் சுயஜாதகத்தை வச்சு பரிகாரம் அது வேற, சுயஜாதகத்தை வச்சு தசாபுத்தியை வச்சு பரிகாரம் சொல்றது வேற. ஜென்ரலா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாம இருக்கிறதுக்கும் கோடீஸ்வர யோகமும் ஒரு மன நிம்மதியும் இந்த கோவிலுக்கு போனா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. நிறைய கும்பராசி என்பர்களுக்கு மிட் பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா பணம் தான். அந்த பணத்தை சுத்தி தான் சர்க்கிளே வரையறாங்க. அது கொஞ்சோண்டு இருந்தா கூட போதும், அதிகமா வேண்டாம். நிம்மதி கிடைக்கணும், நம்ம மனசுல சந்தோஷம் இருந்தா போதும், வேற ஒன்றும் வேண்டாம். யாரும் திட்டாம நம்ம மனசை கஷ்டப்படுத்தாம இருந்தா போதும். என்னை கூட்டிட்டு போய் கோபுரத்துல வச்சு அழகு பார்க்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்றவங்க தான் அதிகம். அதுக்கு தான் இந்த பரிகாரம். தேவிப்பட்டினம் நவக்கிரக கோவில். தேவிப்பட்டினம்ங்கிற ஊருக்கு போங்க. அங்க ஆலமரத்துக்கு கீழே இருக்க விநாயகரை முதல்ல வணங்குங்க, சிவபெருமான வணங்குங்க. கடலுக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த ஒன்பது நவக்கிரகங்களை சுற்றி வந்து மனசார உங்க பிரச்சனைகள் சொல்லிட்டு அந்த நவக்கிரகத்துக்கிட்ட இறங்கி தண்ணியை மூணு தடவை உங்க தலையில தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு ஒரு ரூபாய் காசு அதுல போட்டுடணும். இன்னொரு ஒரு ரூபாய் காசை எடுத்து அதுல நினைச்சிட்டு திரும்ப நீங்க எடுத்து வச்சுக்கணும். அந்த ஈரத்தோடு முடிஞ்சு எடுத்துக்கோங்க. நிச்சயமா இப்படி பண்ணும்போது முதல் காசுனால உங்க பிரச்சனைகள் விலகும், இரண்டாவது காசுனால கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்கும். இதை பண்ணி பாருங்க, நிறைய பேருக்கு கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைச்சிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஜென்ம சனி இருக்கு, பிரச்சனைகள் வரும். அதனால கண்டிப்பா தேவிப்பட்டினம் இந்த நவக்கிரக கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை ஒவ்வொரு கும்பராசி என்பர்களும் நிச்சயமா எதிர்பார்க்கலாம். மனசளவுலையும் சரி, பொருளாதார அளவுலையும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, குடும்ப சூழ்நிலையிலும் சரி நல்லதொரு மாற்றம் நிச்சயமா உங்களுக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கிடைக்கும். அந்த கோவிலுக்கான மேப் லொகேஷன் இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறோம், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்ற வியூவர்ஸ்க்கும் அது பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.